Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
செவ்வாய் கிரகத்துல உயிர்கள் வாழ்வதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் ரோவர் கருவிகள் அவற்றை கண்டுபிடிச்சு இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தரப்புல சொல்லப்பட்டு இருக்கு. நம்ம வாழக்கூடிய இந்த பூமி எப்படி உருவானது, நம்முடைய பூமியை போல உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் வேறு ஏதாவது கோள்கள்ல இருக்கா, இப்படி பல கேள்விகளை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் தீவிர ஆய்வுல ஈடுபட்டு வராங்க. குறிப்பா பூமியோட ஒரே துணைக்கோளான நிலவு பற்றிய ஆராய்ச்சிகளும் இப்ப தீவிரமா நடைபெற்று வருது. சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோள்களிலும் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கிறதா என்கிற ஆய்வுலையும் விஞ்ஞானிகள் பல வருஷமா ஈடுபட்டு வராங்க. செவ்வாயோட சுழற்சி காலம், பருவ மாற்றங்களும் பூமியை போன்றே காணப்படுவதனால இந்த கிரகத்துல கூடுதல் கவனம் செலுத்தி விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணிட்டு வராங்க. குறிப்பா சூரிய குடும்பத்துல நாலாவது கோளா இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்துல எரிமலைகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்கள் உள்ளிட்டவை இருப்பதையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட Nasa விண்வெளி ஆய்வு மையம் அனுப்பிய ரோவர் செவ்வாய் கிரகத்துல ஆய்வு பண்ணிட்டு வருது. ஒரு கார் அளவு கொண்ட இந்த ரோவர் கருவி 6 சக்கரங்களை கொண்டது. செவ்வாயின் மேற்பரப்புல உருண்டு போய் பல்வேறு ஆய்வுகளையும் இந்த ரோவர் கருவி மேற்கொண்டு வருது. பெர்சவரன்ஸ் என பெயரிடப்பட்ட இந்த ரோவர் கருவி கடந்த 2021 ஆண்டு செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த பெர்சவரன்ஸ் ரோவர்ல இருக்கக்கூடிய அதிநவீன கேமராக்கள் மூலமா செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புல தென்படக்கூடிய பாறைகள், மணல் பரப்புகள் குறித்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த நிலையில தான் செவ்வாய் கிரகத்துல உயிர்கள் வாழ்வதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் ரோவர் கருவிகள் அவற்றை கண்டுபிடிச்சு இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தரப்புல சொல்லப்பட்டுள்ளது. அதாவது செவ்வாய் கிரகத்துல வறண்ட ஏரியின் வண்டல் மண் பரப்புகள் இருப்பது ரோவர் அனுப்பிய தரவுகள்ல இருந்து தெரிய வந்து இருப்பதா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா அவங்க சொல்லும்போது செவ்வாய் கிரகத்துல நுண்ணுயிர்கள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்ட இடத்துல இப்ப ரோவர் ஆய்வு மேற்கொண்டு வருவது ரேடார் இமேஜ்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. சுற்றுவட்ட பாதையில இருந்து ஒட்டுமொத்தமா பல்வேறு விஷயங்களையும் நாம பார்க்கலாம். ஆனால் நம்ம பார்க்கறது அதனுடைய அசல் நிலையா அல்லது நீண்டகால மாற்றத்தின் விளைவா என்பதை நாம உறுதியா சொல்ல முடியாது என கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானி டேவிட் பெய்ச் சொல்லியிருக்காரு. செவ்வாய் கிரகத்தில் ஆய்வு மேற்கொண்டு வரும் பெர்சவரன்ஸ் ரோவரானது மேற்பரப்புல இருந்து 10 அடி ஆழத்துல என்ன இருக்கு என்பதையும் கண்டுபிடிக்கும் திறன் கொண்டது. அதாவது செவ்வாயின் மேற்பரப்புல இருந்து 10 அடி ஆழத்துல நீர் இருக்கா அல்லது அது உறைந்து பனிக்கட்டியா இருக்கா, உப்புத்தன்மையுடன் இருக்கிறதா என்பதையும் கூட இதனால கண்டுபிடிக்க முடியும் என Nasa விஞ்ஞானிகள் சொல்றாங்க. பெர்சவரன்ஸ் ரோவர் விண்கலம் இப்ப செவ்வாய் கிரகத்தின் மேற்கு எட்ஜ் பகுதியில இருக்கக்கூடிய ஜெசரோ பள்ளத்தாக்கு பக்கத்துல ஆய்வு மேற்கொண்டு வருது. இந்த ரோவரை பொறுத்த வரைக்கும் இது பாறைகள், தூசுக்கள் உள்ளிட்டவற்றையும் கண்டுபிடிச்சிருக்கு.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.